எ- எந்தெந்த நதியை இணைச்சாரு அப்படின்னா, பவானி என்ற ஒரு ஆறு இருக்கிறது. அது பக்கத்துல, அது ஈரோடு மாவட்டத்துல ஓடிட்டு இருக்கு. அதன் பக்கத்துல காவிரி ஆறும் இருக்குதாம். அதற்கு அடியிலேயே ஒரு ஆடு ஒரு ஆறு ஓடுவதா ஐதீகம்னு சொல்றாங்க. அப்ப பவானியும் காவேரியும் ஓடுது, அந்த காவேரி ஆற்றுக்கு அடியில ஒரு ஆறு ஓடுது அப்படின்ற ஒரு ஐதீகம். அப்ப இந்த மூன்று ஆறும் கூடுகிற இடத்திற்கு பெயர் தான் கூடுதுறைன்னு சொல்றாங்க. அது இன்னைக்கும் இருக்கு. அந்த நதிகள் சங்கமிக்கிற இடத்துல கட்டப்படுற ஆலயத்துக்கு பெயர் தான் சங்கமேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் பவானி கூடுதுறை அப்படின்னு சொல்ற இடத்துல மூணு ஆறும் சங்கமிக்குது. அந்த சங்கமிக்கிற இடத்துல ஒரு அஹ் நம்மளுடைய சிவனுக்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு பெயர் சங்கமேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வந்த பவானி நதியில குறுக்க வெள்ளத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு அணையை கட்டுறாராம். அந்த அணையில தண்ணீர் தேக்கி வச்சு அதுக்கு பிறகு அங்கிருந்து நொய்யல் என்று சொல்லக்கூடிய இன்னொரு ஆறு, அந்த ஆற்றுல கொண்டு போய் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நவீன வசதிகளோ ஒரு தொழில்நுட்ப வசதியோ இல்லாத காலத்திலேயே அவர் யோசிச்சிருக்காரு. அப்ப இந்த ரெண்டு ஆறையும் இணைக்கிறதுனால பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை விளைச்சல் நிலங்களாக மாற்ற முடியும் அப்படின்னு அவர் அவர் வந்து அவரோட நம்பிக்கையில கொண்டு வந்திருக்காரு. இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்தினா பல ஏக்கர் நிலங்கள் தரிசா இருக்கிறது விவசாய நிலங்களா மாறும். அப்ப விவசாயியோட நிலைமை முன்னேறும் அப்படின்னு நினைச்சிருந்திருக்காரு. தொழில்நுட்பங்கள் இல்லாத அந்த காலத்துல க- கருங்கற்களை சதுரமா வெட்டி அந்த கல்லை நட்ட நடுவுல தொலை போட்டு பா வடிவத்துல இரும்ப வளைச்சு அந்த தொலைக்குள்ள நுழைச்சு அது வெளியே வரக்கூடாது என்பதற்காக ஈயத்தை காய்ச்சி ஊத்தி ரெண்டு கற்களையும் இணைச்சிருக்காரு. எப்படி அணை கட்டியிருக்காருன்னு பாருங்க. அந்த காலத்துல அவரோட வரலாற்றை படிக்கும்போது இப்படி மாபெரும் மனிதர்களா இருந்தாங்களா அப்படின்ற அளவுக்கு நமக்கு வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. கல்லை வெட்டி கல்லுல தொலையிட்டு இரும்ப பா வடிவுல செஞ்சு அதை வச்சு அதுல அதை நம்ம இப்பெல்லாம் வெல்டிங் பண்றோம். அப்ப ஈயத்தை காய்ச்சி ஊத்திருக்காங்க அந்த ரெண்டு கல்லையும் ஒட்ட வைக்கிறதுக்காக வேண்டி. அப்படி அணையை கட்ட தொடங்கியிருக்காரு. அஹ் இரண்டையும் இணைப்பதற்கு சிமெண்ட் இல்லாத காலத்துல தனது சொந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காரு. கடல் மட்டத்துக்கு மிகவும் உயரமான பகுதியில் உள்ளது பவானி ஆறு. நொய்யல் ஆறு மிகவும் தாழ்வா இருக்காம். அப்ப பவானி உயரமான இடத்துலயும் நொய்யல் தாழ்வான இடத்துலயும் இருந்துச்சுன்னா, உயரமான இடத்துல அணை கட்ட முடிச்ச பிறகு அங்கிருந்து தண்ணியை திறந்து விட்டா தாழ்வான இடத்துக்கு சில வினாடிகள்லயே வந்துடும். வந்துடுச்சுன்னா அந்த தண்ணி நேரடியா வெளியே போயிரும், அது வேஸ்ட் ஆக்கிரும். அவரது.